எனது அன்பான அக்ரிமேன் யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நம்ம தோட்டத்தில் மகசூல் எப்படி குறையுது, அதை எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான். இதுக்கு நான் எடுத்துக்கிட்டதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 20 காய் நல்ல போல்டான காய், ஏலக்காய் பாருங்கள், 8 mm காய் இதை எடுத்திருக்கேன். மகசூல் அதிகரிக்கிறதுக்கு இது மாதிரியான காய்களை நம்ம செடிகளில் அதிகமாக உருவாக்கணும். இப்போ மகசூல் குறைவான காய்க்கு மகசூல் அதிகமான காய்க்குள்ள வித்தியாசம் பாருங்கள். இப்போது இந்த காயை பாருங்கள், எவ்வளோ பொடி காயாக இருக்குன்னு. நான் வந்து பார்த்திங்கன்னா 20 காய்கள், அதாவது இந்த பொடி காயில் ஒரு 20 காயும், இந்த 8 mm காயில் ஒரு 20 காயும் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெட்டி நிறைக்கிறதுக்கு இது மாதிரியான காய்கள் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக பெட்டி நிறைக்க முடியும். அதுபோல் ஒரு ஆள் ஒன்று 18லேருந்து 20 கிலோ, 22 கிலோ வரைக்கும் கூட ஒரு நாளைக்கு எடுக்கலாம். அதே போல் வெயிட்டேஜ்லேயும் பார்த்திங்கன்னா இதே 20 காய் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பாருங்கள். 25 கிராம் 20 காய். இங்கே எண்ணி கூட பார்த்துக்கலாம். 20 காய் 25 கிராம். அதே 20 காய் பார்த்திங்கன்னா வெறும் 10 கிராம். அதாவது நமக்கு 60%, 50 முதல் 60% எடை வந்து இழப்பு ஏற்படுது. ஸோ இதை நம்ம சரி கட்டுறதுக்கு என்ன மாதிரியான உர பயன்பாடுகளை கொடுக்கலாம் அப்படிங்கிறத என்னுடைய அறிவு கெட்டின அளவுக்கு நான் சொல்கிறேன். முதலாவது இந்த காய்கள் பருவட்டாக இருக்கிறதுக்கு பாஸ்பரஸும் அதே போல் உள்ளே இருக்கிற அரி எண்ணம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வந்து பொட்டாசும் போரான் சத்து இது ரொம்ப முக்கியம். இது மூணும் மண்ணில் வந்து செடிக்கு அத்தியாவசியமான அளவில் இருக்கிறத நம்ம உறுதி செஞ்சுக்கிறணும். இதுக்கு மண் பரிசோதனை நம்ம சீசன் தொடங்குறதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்தில் செஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உரங்களை வந்து செடிகளின் தூர் பகுதியிலையோ இல்லை இலைவெளியாகவோ நம்ம கொடுக்கலாம். அதே போல் மண்ணுக்கு தேவையான நம்ம செடிக்கு தேவையான மற்ற நுண்ணூட்டச்சத்துக்கள் மற்றும் நைட்ரஜன் போன்ற பேரூட்டச்சத்துக்களை வந்து இந்த மண் பரிசோதனையில் குறிப்பிட்ட அளவுப்படி நம்ம இலைவெளியாகவோ இல்லை செடிகள் தூர் பகுதியிலோ நம்ம கொடுக்கலாம். இதை கொஞ்சம் கருதி செய்யுங்க. செடிகளில் ரொம்ப முக்கியம், ஒவ்வொரு செடிகள்லையும் பிரத்யேகமான ஒரு கண்காணிப்பு இருக்கணும். இதை நான் இப்போ சமீபத்தில் தான் என்னுடைய ஒவ்வொரு செடிகளையும் நான் வாட்ச் பண்ணேன். ஏன்னா என்னுடைய தோட்டத்தில் பலதரப்பட்ட செடிகள், நல்லாணி, திருதாளி, பவளக்கொடி, வழுக்க மைசூர், குத்து மைசூர், இது மாதிரியான பல வெரைட்டிகள் இருக்குது. ஸோ அதனால் நல்ல போல்டான காய்களை உற்பத்தி செஞ்சு தரக்கூடிய ரகங்களாக பார்த்து நம்ம தோட்டத்தில் கொடுப்பதன் மூலியமாக நம்ம நினைக்கிற மகசூலை எட்ட முடியும். ஸோ அதனால் இது ஒன்று கவனிங்க. நம்ம ஒவ்வொரு முறையும் காயெடுப்பு சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டுக்கும் அடுத்த ரவுண்டுக்கும் உள்ள இடைவெளி வெயிட்டேஜில் அதிக வித்தியாசம் வராத அளவுக்கு நம்ம காய்களை உற்பத்தி செய்கிறத கண்ணு கருத்தமாக செயல்படணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.